ஒரு மனிதன் ஆரோக்கியமாக இருப்பதற்கு யோகா முக்கிய பங்கு வகிக்கிறது. இப்போ யோகாவை தொட்டவங்க ஆரோக்கியத்தை தக்க வைத்து கொள்ளலாம். யோகா ஆரோக்கியத்திற்கு மட்டும் அல்ல, அதை நம்ம புரிஞ்சுக்கணும். உடற்பயிற்சி மட்டும் அல்ல, அதையும் தாண்டி நம்மளுடைய தன்மையை மாற்றுவதும் யோகா தான். நம்மளுடைய கேரக்டரை மாற்றுவதும் யோகா தான். அப்போ உடற்பயிற்சியாகவும் இருக்குது, அதே நேரத்தில் நம்மளை தரப்படுத்துது, நம்மளுடைய குணத்தை தரப்படுத்தி பலப்படுத்துது இந்த யோகா. இந்த யோகா நமக்கு சக்தியை கொடுக்குது. இந்த உடலை மனதை இயக்குவதற்கு சக்தியை தூண்டுவது, இருப்பாக வைத்துக்கொள்வதற்கு இந்த யோகா முக்கிய பங்கு வகிக்கிறது. அப்போ நாம் தெரிஞ்சுக்க வேண்டியது, சக்தி இருந்தால் தான் இந்த உடலை இயக்க முடியும். யோகா மூலமாக சக்தியை பெருக்கி கொண்டு சுகமாக வாழ்வது. பணம் நிறையா கை நிறையா இருக்குது அப்படின்னா எல்லாத்துக்கும் ஒரு தைரியம் வரும், ஒரு தெம்பு வரும். அதே பணம் குறைய குறைய நமக்கு ஒரு பயம் வரும். அதே போல் தான் நம்ம உடம்புல அந்த ஆற்றல், அந்த சக்தி குறைய குறைய ஒரு பயம் வரும், கவலை வரும், தேவையில்லாத எண்ணங்கள் வரும். அந்த சக்தி இருப்பு கூட கூட பயம் விலகிரும், கவலை இருக்காது, மகிழ்ச்சியாக இருக்கும். எதையும் எதிர் நின்று சாதிக்க துணியும். அந்த சக்தி இருப்பு தான் நம்மளை துணிஞ்சு செயல்படுத்தும், சுகத்தை அனுபவிக்கிறதுக்கு தயாராகும். உடலை இயக்குவதற்கும் மனம் இயங்குவதற்கும் சக்தி முக்கியம். இப்போ அந்த யோகா கிமு 2ஆம் நூற்றாண்டு 3ஆம் நூற்றாண்டுன்னு சொல்கிறாங்க. பதஞ்சலி முனிவர், யோகத்தந்தை. அப்போ அவர் வெளிப்படுத்துவதன் நோக்கம் மனிதன் ஆரோக்கியமாக இருக்கணும். அப்போ அதை நாம் தக்க வைக்கணும். அப்போ யோகாவை நுட்பமாக புரிஞ்சு அதை செய்து வரணும். ஆரோக்கியம் இல்லாட்டினா வாழ்க்கை இல்லை. நம்ம பிள்ளைங்க ஆரோக்கியம் இல்லாமல் இருந்தாங்கன்னா நமக்கு மனசு கஷ்டமாக இருக்கும்ல. அதே மாதிரி ஒரு குடும்பத்தில் யாரோ ஒருத்தர் ஆரோக்கியம் இல்லாமல் நோய்வாய்ப்பட்டு இருக்காருன்னா அந்த குடும்பத் தலைவர் கஷ்டப்படுவார். அப்போ அந்த குடும்பம் ஆரோக்கியமாக இருக்கணும்னா பொறுப்பு யாருக்கு? குடும்பத் தலைவருக்கு, அந்த குடும்பத் தலைவிக்கு. அப்போ ஆரோக்கியம் குடும்பத்தில் இருந்தால் தான் அது மகிழ்ச்சியாக இருக்கும். அதே போல் ஒரு கிராமத்தில் ஒரு தலைவர் இருக்கிறாரு. அப்போ அந்த மக்கள், கிராமத்து மக்கள் ஆரோக்கியமாக இருந்தால் தான் தலைவருக்கு பெருமை. தலைவரே நோய்வாய்ப்பட்டு இருந்தார்னா மக்களை காப்பாற்ற முடியாது. அப்போ மக்களும் நோய்வாய்ப்பட்டிருந்தால் தலைவருக்கு பெருமை இல்லை. அப்போ அந்த நம்ம மக்கள், கிராமத்து மக்கள் ஆரோக்கியமாக இருக்கணும், அவங்கள பாதுகாக்கணுன்ற பொறுப்பு அந்த தலைவருக்கு வேணும். அப்போ ஆரோக்கியத்துக்கு முக்கியத்துவம் கொடுக்கணும்.